பல மாஸ் ஹீரோக்கள், மிகப்பெரிய ஹீரோக்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பட்ஜெட்டில் படங்கள் பண்ணுறதும், பெருவாரியான ரசிகர்களை கவர்வதும், அதன் மூலம் லாபங்களை சம்பாதிப்பதும், அதன் மூலம் தம் சம்பளத்தை உயர்த்துவதும் தொடர்ந்து நடந்துதான் இருக்குது. தங்களுக்கு அந்த மாஸ் இமேஜ் வேணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. இதன் விளைவாக என்ன ஆயிடும் அப்படின்னா, அதாவது நம்ம ஹீரோ எப்படா அடுத்த படம் ஸ்டார்ட் பண்ணுவார், எப்படா அடுத்த படத்தோட அப்டேட் வரும், எப்போ ஷூட்டிங் போவாங்க, படத்தோட ஹீரோயின் யார், எந்த லொக்கேஷனில் ஷூட் பண்ணுறாங்க, படத்தோட கதை என்ன, எல்லாம் முடிஞ்ச அப்புறம் படம் ஷூட்டிங் எப்போ முடியுது, ஆடியோ லான்ச் எப்போ, ஃபர்ஸ்ட் லுக் எப்போ, இந்த மாதிரியான கேள்விகள் ரசிகர்களோட நாடி நரம்புகள் ரத்தத்தில் ஊறிய ஒன்று. இப்போ அப்படி ஒரு நிலைமையில தான் நம்ம உலகநாயகன் kamalhaasan ரசிகர்கள்லாம் இருக்காங்க. ஏன்னா பாருங்க, அவர் வந்து இந்த அன்பறிவு சகோதரர் இருக்காங்க பார்த்தீங்களா, ஸ்டண்ட் மாஸ்டர்ஸ், அவங்க டைரக்ஷனில் நடிக்கிறதா அறிவிச்சு ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஆகுது. இப்போ வரைக்கும் ஷூட்டிங் போன மாதிரி காணோம். சரி ரெண்டு வருஷம் ஏன்னா இந்தியன் டூங்கிற படம் நடிச்சிட்டு இருக்காரு shankar டைரக்ஷனில், அது வரட்டும்னு பார்த்தா அது முடிஞ்சு சரி இந்த படத்தை ஸ்டார்ட் பண்ணுவான்னு பார்த்தா பண்ணல. சரி தக் லைஃப் போயிட்டு இருக்கு, அதை முடிச்சக்கப்புறம் பண்ணுவான்னு பார்த்தா தக் லைஃப் ரிலீஸ் ஆகி ஒரு ரெண்டு மாதம் மேலே ஆகுது, இப்போ வரைக்கும் ஷூட்டிங் போனதாக காணோம். தா இப்போ போகிறோம் அப்போ போகிறோம், தா இப்போ ஜூலையில் ஆடி மாதம், அதனால ஆகஸ்ட்டில் செப்டம்பரில் அப்படிங்கிறாங்க தவிர அந்த படத்தோட ஷூட்டிங் நிஜமாவே போவாங்களா இல்லையா, அந்த ப்ராஜெக்ட் இருக்கா இல்லைங்கிற ஒரு களைப்பே வந்துருச்சு ரசிகர்களுக்கு. ஆனாலும் கூட அன்பரிசு அவர்கள் தோ ப்ரீ ப்ரொடக்ஷன் போயிட்டுருக்கு, ஆர்டிஸ்ட் செலெக்ஷன் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் நடந்து கொண்டு தான் இருக்கிறது, இல்லை என்றெல்லாம் சொல்லவில்லை. ஆனால் எல்லாருக்கும் என்ன பயம்னா, ஏற்கனவே மகேஷ் நாராயணன் ஒரு அற்புதமான இயக்குனர், விஸ்வரூபம் படத்தின் எடிட்டர், கமலின் சிஷ்யர், அவரையே கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் உட்கார வச்சு விக்ரம் டூ பெரு வெற்றி அடைந்ததுக்கு அப்புறம் அவரை வந்து கழட்டி விட்டார் kamalhaasan. அதே மாதிரி தான் h vinoth அவர்கள் மாஸ் ஹீரோ, ஒரு பெரிய டைரக்டர், வேற லெவலில் ஒரு சமூக அக்கறை கலந்த படத்தை கொடுப்பாரு, கமலுக்கு கரெக்டாக மேட்ச் ஆகும்னா ஒரு வருஷம் அவர் ஆஃபீஸில் உட்கார வச்சு அந்த கதை வேணாம் இந்த கதை வேணாம், நான் சொல்கிற கதையை பண்ணு, நான் சொன்ன கதையில் இந்த கரெக்ஷனை பண்ணு அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு வருஷம் உட்கார வைத்து விட்டு அவரையும் கழட்டி விட்டார் kamalhaasan அவர்கள். இப்போ அந்த லிஸ்ட்டில் தான் அன்பறிவு சகோதரர்களும் வந்துருவாங்களோ அப்படிங்கிற கவலை எல்லாருக்கும் இருக்குது. kamal சார், நீங்கள் யார் டைரக்ஷனில் வேணாலும் நடிங்க, இல்லையா உங்கள் டைரக்ஷன் நடிங்க, முதல்ல நடிங்க, ஷூட்டிங் போங்க அப்படிங்கிற அளவுக்கு ரசிகர்கள் வந்துட்டாங்க. ஆனால் ஒரு எம்பி, பார்லிமெண்ட்டு, அரசியல், திமுகவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவது, திமுக எது சொன்னாலும் ஆதரிப்பது, இந்த மாதிரியான ஒரு ஜோனுக்கு போய்விட்டதால் kamal ரசிகர்களை அவர் மேல் கொஞ்சம் களைப்பாகத்தான் இருக்கிறார்கள். அந்த அன்பறிவு பட ஷூட்டிங் எப்போ அப்படிங்கிறது கமலுக்கு தான் தெரியுமா, இல்லை கமலுக்கே தெரியாதா? ஏன்னா அவர் வந்து திடீர் திடீர் தன் நிலைப்பாட்டை மாற்றுகிறார் அப்படிங்கிறதால இப்போ வரைக்கும் அது எப்போ ஷூட்டிங் அதெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு பிரமிப்பாகவும் அது ஒரு பெரிய மிஸ்ட்ரியாகவும் மர்மமாகவும் இருக்குது அப்படிங்கிறதா உண்மை.